வணக்கம்ங்க, இது உங்கள் Kongu Uzhavan channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, பாரம்பரிய முறையில் நெல் அறுவடை பண்ண போகிறேங்க. அது என்ன ரக நெல்லுன்னா நாட்டு ரக நெல்லுங்க. அதான் கருப்பு கவுனி. அது ஒரு இருபத்தஞ்சு சென்ட் வச்சுருந்தோம். இது பார்த்தீங்கன்னா மிஷின் விட்டு அறுத்துருந்தா ஒரு ஆயிரம் ரூபாயில வேலை முடிஞ்சிருக்குங்க. எல்லாருமே பேசினாங்க, இதில் ஊர்பட்ட செலவாகும், ஏன் இப்படி கஷ்டப்பட்டுருக்கோன்னு, ஒரு வாரம் பத்து நாள் இதுலேயே வேலை செய்யணும், மிஷின் விட்டு அறுத்துட்டு போயிடலாம்னு. சரி, என்றரை வயசுக்கு நான் இன்னும் ஒரு நாள் கூட இது பார்த்தது இல்லைங்க நேரில். நானும் விவசாய குடும்பம் தான், ஆனால் நேரில் பார்த்ததில்லை. ஏன்னா இதெல்லாம் பண்ணுறதே இல்லைங்க யாருமே, எங்கேயோ ஒருத்தர் தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. சரி, நாம் ஒரு நாள் பண்ணி பார்த்துட்டோன்னே. ஏன்னா நானே நினச்சாலும் அடுத்த வருஷம் நான் பண்ண முடியுமான்னு தெரியாதுங்க. ஏன்னா இப்போ இருக்கிற பழைய ஆளுகெல்லாம் போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு அடுத்த இப்போ இருக்கிறவங்களுக்கு என்னன்னே தெரியாதுங்க அப்படின்னா. அதனால தாங்க என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன முயற்சி எப்படியோ பண்ணி பார்த்தோன்னு சொல்லி போட்டு இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க. இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து பார்க்கணுன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமுங்க. இதில் முதல் வேலை பார்த்தீங்கன்னா நெல் அறுக்கிறது தாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா விளைஞ்ச நெல்லாக இருக்கணும். நான் மிஷினில் இருக்கிறோம்லங்க, அதே பதம் தாங்க, வித்தியாசமெல்லாம் இல்லை. ஒரு முக்கால்வாசி காஞ்சிரோணுங்க, அதுக்கப்புறம் தான் அறுக்கறக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா முன்னாடியே அறுத்துட்டா பார்த்தீங்கன்னா அரை விளைச்சலாகி போகும், ஒன்று ரெண்டு கருக்காய் ஆயிருங்க. அதனால நல்லா விளைஞ்சதுக்கப்புறம் அறுக்கறக்க ஆரம்பிக்கணுங்க. அறுத்து இது மாதிரி அரி அரியே வச்சிடணுங்க. அரினா அது குட்டு குட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக வச்சிட்றதாங்க. அது மாதிரி ரெண்டு மூணு நாள் அப்படியே காட்டிலேயே கிடக்கும். இதே தண்ணி நிற்கிற வயலாக இருந்தால் பார்த்தீங்கன்னா அப்போவே ஒரு அடுத்த நாளே எடுத்துடணும், முளைச்சி போகும் இல்லைன்னா. இல்லை கொஞ்சம் காஞ்ச காடாக இருந்தால் ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சுருக்கலாங்க. அப்படி கொஞ்சம் எல்லாம் காஞ்சு போகும், பயிரெல்லாம் காஞ்சு போச்சுன்னா கத்தை கட்டுறதுக்கு நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழித்து கத்தையை கட்டி கொண்டாந்து களத்தில் ஓட்டுறோனுங்க. களம் போடுறது பார்த்தீங்கன்னா நம்ம கார களத்தில் தாங்க போட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா வேறு நிலையில கொட்டி வச்சுருந்தாங்க. அதனால சுத்தமாக கூட்டிட்டோம். ஏன்னா கலப்படமாக கூடாது இல்லைங்க, இதை விதைக்காக போகிறது இல்லைன்னா கருப்பு கவுனி அது அந்த நெல் இந்த நெல் ரொம்ப வித்தியாசம். அதனால் சுத்தமாக கூட்டிகிட்டு அம்பாரம் ஓட்டணுங்க. அம்பாரம் கொட்டுறதுன்னா வேற ஒன்றும் இல்லைங்க. அந்த நெல் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருக்கும். அதை அப்படியே தட்டினோம்னா வந்து நெல் உழுகாதுங்க. அம்பாரம் கொட்டுறதுன்னா இந்த எள்ளு தக்கையெல்லாம் காய காய போடுவாங்கல்லங்க, சூடாக இருக்க வேண்டிய அது மாதிரி தாங்க. இதையுமே நல்லா வக்கிப்பில்லு போர் போடுற மாதிரி எல்லாம் அடுக்கி அமுத்தி வச்சிருவானுங்க. அது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்படியே இருக்கணும். ஒரு ரெண்டு நாளைக்கு இருந்தால் கூட போதுங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுன்னா நல்லா சூடேறிக்குங்க. சூடேறினா ஒரு ரெண்டு தட்டு தட்டினாவே எல்லாம் பொல பொலன்னு உளுந்துருங்க. இதே காய்ச்சலாக இருந்ததுன்னா உழுகாது. அதுக்கு அதுக்காக தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் அம்பாரம் போடுறதுக்கு முன்னாடியே ஒரு அஞ்சாறு கத்தை அவசரப்பட்டு தட்டி பார்க்கலான்னு ஒரு ஆசையில் தட்டினேங்க. அது பார்த்தீங்கன்னா பாதி நெல்லு கூட உழுகலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அம்பாரம் போட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தட்டுங்க. நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா நைட்லேயே தட்டலான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த காலத்தில் காலையிலையும் தட்டுவாங்களாமா, நைட்டும் தட்டுவாங்களாமா. சரி, அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க. ஏன்னா நைட்டில் தட்டுற வேலை செய்கிறது ஒரு நல்லா இருக்குங்க வெயிலில் செய்கிறத விட. அதுவும் இந்த முழங்குலலாம் வெயிலில் செஞ்சால் ரொம்ப கஷ்டங்க. அதனால் நைட்லேயே செஞ்சுட்டோம். நைட்டு பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு பௌர்ணமி வெளிச்சுங்க. அதனால நல்லா இருந்தது. பேட்டரி கூட போட வேண்டியதில்லை. இந்த வீடியோக்காக பேட்டரி போட்டிருந்தேங்க. நல்லா வெளிச்சம் அதிலே தட்டிட்டேங்க. தட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் தட்டுறாங்கன்னா ஒரு ஆள் நிலம்பயிர் எடுத்து கொடுக்கணுங்க. ஏன்னா அவங்களே தட்டுறவங்களே எடுக்க முடியாது. அதனால எத்தனை பேர் தட்டுறாங்களோ, இப்போ நம்மளுக்கு மூணு பேர் தட்டினாங்க, மூணு ஆள் எடுத்து கொடுக்குறக்குங்க. தட்ட தட்ட அஞ்சாறு அஞ்சாறு எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தால் அவங்க வாங்கி வாங்கி தட்டிகிட்டே இருக்கணுங்க. தட்டுறவங்க பார்த்தீங்கன்னா கையில் ஒரு கவர் மாதிரி வச்சுக்குவாங்க. அவங்க எடுத்து கொடுக்குறத ஒரு ரெண்டு கைக்கு அடக்கமாக கொஞ்சம் அளவாக எடுத்து கொடுப்பாங்க. அதைய கவுத்துல வாங்கி ஒரு சுற்றி சுற்றி தட்டணுங்க. ஒரு தட்டு தட்டி நல்லா குலுக்கணும். அப்போ தான் நெல் வந்து கீழே உழுகுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு தட்டு தட்டி இன்னொரு தட்டு குலுக்கணுங்க. அப்புறம் திருப்பி தட்டணும். ஒரு கடையே தட்டக்கூடாதுங்க. ரெண்டு மூணு கடை மாற்றி மாற்றி திருப்பி க தட்டிட்டு அப்புறம் அக்கட்டை வீசிடலாங்க. இது மாதிரி தான் தட்டணும். அந்த அன்னைக்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் தட்டிட்டு நைட்டு அப்புறம் எல்லாம் குட்டு பண்ணி மூடி வச்சுட்டு போயிட்டுங்க. அடுத்த நாள் காலையில் வந்து எல்லாம் காய போடணும்லங்க. அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேக்காடாக இருக்குது, கொஞ்சம் பச்சை நெல்லாக இருக்குங்க. அதனால் நல்லா காய போடணும். காய போட்டால் தான் உனி மேலே தூசு பெருந்தூசெல்லாம் இருக்குது பாருங்க, அது பார்த்தாவே தெரியும். அதையெல்லாம் சுத்தமாக கூட்டி எடுத்துக்கலாங்க இது மாதிரி காஞ்சதுன்னா. ஏன்னா வேக்காடாக்கிற போது கூட்டினா வரதில்லைங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் மேலே அப்படி கூட்டோம்னா கடைசி மாதிரி வச்சு கூட்டினோம்னா மேலே அப்படி வந்துருங்க. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காய போட்டு கூட்டி அந்த பெரும்பெருமத்தான் இருக்கிறதெல்லாம் சங்காயத்தெல்லாம் கூட்டியாச்சுங்க. அதுக்கப்புறம் ராசி கொட்டி வச்சாச்சு. உனித்தான் இன்னும் பெரிய வேலையே இருக்குதுங்க. என்னென்னு கேட்குறீங்களா? உனி புடைக்கணுங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இதில் நிறையா சங்காயம் கருக்காய் இதெல்லாம் இருக்குதுங்க. அதெல்லாம் சுத்தமாக புடைச்சா தான் அடுத்தது வேலையே முடியும். நான் தூத்துற நேரம் பார்த்து காற்றே வர்றது இல்லைங்க. காற்று அந்த அன்னைக்கே ஒரு அந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தான் காற்று அடிக்குது. ஒரு ரெண்டு மூணு மணிக்கு மேலே ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்குள்ளே தான் காற்று அடிக்குதுங்க. அந்த சமயத்தில் போய் தூத்திடணும், இல்லைன்னா சிரமமாக போகுங்க. நாங்கள் ஒரு நாளெல்லாம் தூத்தலைங்க. அதான் முதலே சொன்ன மாதிரி ரெண்டு மூணு நாள் என்னமோ தூத்துனுங்க. ஒரு ரெண்டு பேர் சித்த சித்த வந்து வந்து அந்த காற்றடிக்கிற போது தூத்திட்டே இருக்கணுங்க. நெல் எடுத்து மேலே அப்படியே வச்சுருக்கணுங்க. காற்று வரபோது தூத்திக்கணும். இல்லைன்னா அப்படியே முறத்தை வச்சுட்டே கையில் வச்சுட்டு நிற்கணும். அது பாருங்க, அப்பவும் பெருசாக காற்று இல்லைங்க. அப்புறம் முறத்தில் கூட்டி கூட்டி எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தம் பண்ணிட்டோம். தூத்துறது பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை இருக்குதுங்க. இப்போ தூத்துனது ஒரு மெத்தடு, அப்புறம் இன்னும் கடைசியில் ஒன்று வரும் பாருங்க, அதையும் பாருங்கள், அது ஈஸியாக தூத்திக்கலாம். அப்புறம் தூத்தி கீத்தி இது மாதிரி ராசி கொட்டணுங்க. ராசி கொட்டுறதுன்னா ஒரு ஒன்றும் இல்லைங்க, குட்டு சேர்த்தி வைக்கிறது அதுக்கு பேர் ராசி கொட்டுறதுங்க. அதில் ஒரு சாங்கி இருக்குதுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா தெற்கு வடக்கில் தான் ராசி கொட்டணுமாங்க. அது ஏன்னு தெரியலிங்க. ராசி கொட்டி மூடி வச்சுட்டு போகையில் அடியில் இரும்பு பொருள் அருவாளோ கத்தியதோன்னு வச்சுருக்கணுமாமாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா முதல் தட்டு நெல்லெல்லாம் தூத்தி சுத்தம் பண்ணி போட்டோமுங்க. உனி வந்து தாம் போட்டோனுங்க. தாம் போட்டுறதுன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, இந்த நாட்டாம் படத்தில் யானை கட்டி தாம் போட்டுவாங்களேங்க, அது மாதிரி தாங்க. அது நம்ம ஊரில் முதல் மாடு கட்டி ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் டிராக்டர் வந்ததுக்கப்புறம் டிராக்டர் கட்டி ஓட்டினாங்க. இப்போ இடையில யாருமே பண்ணுறது இல்லைங்க. இப்போ மறுபடியும் நாம் வந்து டிராக்டர் கட்டி தான் ஓட்ட போகிறோம். தாம் போட்டுறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அதான் சொன்னோம்லங்க, எப்படி கால்வாசி நெல் அதில் நிற்கும் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த நெல்லை வந்து அக்கட்டை பிரித்து எடுக்கிறதுக்காகவும், அந்த பில்லு பார்த்தீங்கன்னா இப்படியே போட்டால் மாடு நல்லா திங்காதுங்க. தாம்போட்டி போட்டால் தான் நல்லா திங்கும். அதுக்காக தாங்க தாம்போட்டுறது. என்ன பண்ணோன்னா ஒரு அடி உயரத்துக்கு நல்லா பரப்பி விட்ருவானுங்க. ரொம்ப லேசாக பரப்பக்கூடாது, ரொம்ப உயரமாக பரப்பக்கூடாதுங்க. பரப்பி விட்டு வண்டி விட்டு முதுக்கி விடணுங்க. இது மாதிரி நல்லா தெரியுங்க. ஒரு ஒரு ரெண்டு அஞ்சு நிமிஷம் சுற்றி சுற்றி விடணுங்க. சுற்றி விட்டதுக்கப்புறம் நீங்கள் பா பார்த்தா தெரியும் நெல் உளுந்துருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா இந்த ஓரம் பரமெல்லாம் அமுந்துருக்குங்க. எல்லா நெல்லுமே ஒரு அடி போட்டது ஒரு அரை அடிக்கு அமுந்துருக்கும். அதை மறுபடி சொல்லிட்டு சுற்றி மேலேயே போடணுங்க. அப்போ தான் இன்னும் உள்ளே மாட்டிக்கிறதெல்லாம் உழுகுங்க. அது டயருக்கு சிக்காமல் கூட இருக்கும். அது அது மாதிரியெல்லாம் இருக்கிறத திருப்பி போட்டால் மறுபடியும் இதுவும் உளுந்துருங்க, உழுகாது கூட. இது எந்த நேரத்தில் பண்ணோன்னா இது மாதிரி காலையில் நேரத்தில் பண்ணணுங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சி போச்சு. அப்பவுமே நெல் வந்து கொஞ்சம் உடஞ்சி போச்சுங்க, அரிசி ஆகிறது ஆகி போச்சு. அது ஏன்னு கேட்டிங்கன்னா நல்லா காஞ்சிருக்கிற போது ஓட்டினீங்கன்னா எல்லாம் மாவே ஆகி போகுங்க, வெட்டியாக போகும். அதனால பதமாக இருக்கிற போது காலையில் நேரம் ஒரு எட்டு மணிக்காட்டம் நைட்டு களைச்சி விட்டு போயிடணுங்க. சாயந்தரமாக காலையில் ஒரு எட்டு மணிக்கு மேலே க தாம் ஓட்டினோம்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டைம் எல்லாம் தூக்கி மேலே போட்டு மறுபடியும் த ரெண்டாவது டைம் தாம்பு ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் தாம்பு ஓட்டினதுக்கப்புறம் தெரியுங்க, உதறி பார்த்தா நெல் இருக்காது. அதுக்கப்புறம் நிறுத்தியில் ரொம்ப ஓட்டக்கூடாது, நெல் வெட்டியாக போகுங்க. அதுக்கப்புறம் தாம்பு ஓட்டுற நிறுத்தி போட்டுங்க. இந்த பில்லெல்லாம் உதறி உதறி ஒரு சாணம் மாதிரி போட்டு விட்ருவானுங்க. ஏன்னா அது தனியாக பில்லு கத்தை கட்டிக்கலாம். அப்புறம் அடியில் நெல் இருக்கும் பாருங்க, அதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க எடுக்க கூட்டி கூட்டி இந்த பக்கம் கூ தள்ளிடணுங்க. இல்லைன்னா அந்த பில்லோட போயிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தம் சுத்தமாக கூட்டி எடுத்துடணுங்க. இந்த வேலையும் பார்த்தீங்கன்னா மத்தியானத்தில் பண்ண முடியாதுங்க. சாயந்தர நேரம் வெயில் தாழ்ந்ததுக்கப்புறம் தான் பண்ண முடியும். வெய்ய நெல்லை பொறுத்த வரைக்கும் வெயிலில் வேலை செய்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதனால சாயந்தர நேரம் தான் செய்ய முடியும். ஆளுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு வர மாட்டாங்க. அது மாதிரி எப்படியோ வேறு வேலை கொடுத்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் இது மாதிரி ஒரு வாரம் செஞ்சுட்டு இருந்தேங்க. சொல்லப்போனால் இந்த வேலைக்கெல்லாம் ஆள் கூப்பிட்டா வரவே மாட்டாங்க. ஏன்னு கேட்குறீங்களா? அங்கே எத்தனை முழங்கு தான் போகுதுன்னு பாருங்க. ஆள் நின்னா கூட தெரியாத அளவுக்கு. சரி, நாம் எப்படியோ கஷ்டப்பட்டு எடுத்துட்டேங்க. ஏன்னா முயற்சியை ஆரம்பிச்சிட்டோம், அதை முடிக்காத விடுறது எப்படிங்க? இந்த மாதிரி எல்லாம் சு சுத்தமாக பெருசு பெருசாக இருக்கிறதால தூக்கிடுவானுங்க. அதுக்கப்புறம் கூட்டி இதையும் நல்லா உதறி போடுவானுங்க. இந்த வேலையை செஞ்சு போட்டு அடுத்த நாள் போய் எந்திரிக்கவே முடியலைங்க. அந்தளவுக்கு காய்ச்சல் வர மாதிரி ஆகி போச்சுங்க. இதில் ஒரு சின்ன நுணுக்கமும் இருக்குதுங்க. என்னென்னு கேட்குறீங்களா? இது மாதிரி முழங்குல வேலை செய்கிற போது அந்த முழங்கு பார்த்தீங்கன்னா மூக்கு வாயிலெல்லாம் ஏறி இருக்குங்க ஃபுல்லாக. அதுக்காக என்ன பண்ணுவானுங்க, வாழைப்பழம் சாப்பிட்டா அந்த முழங்கெல்லாம் கீழே போயிருங்களாமாங்க. இல்லைன்னா சளி பிடிக்காது. ஏன்னா அது மாதிரி இருந்தால் எப்படி வேலை செஞ்சு சளி பிடிக்குங்க நிறையா பேர்த்துக்கு, எனக்கே பிடிக்குங்க. அதனால் வாழைப்பழம் சாப்பிட்டா அந்த பிரச்சனை இருக்காதுங்களாமா. இதுக்கப்புறம் அதெல்லாம் அரிச்சு போட்டதுக்கப்புறம் சங்காயம் நிறைய இருக்குங்க. முக்கால்வாசி சங்காயம் தான் இருக்குது, ஒரு கால்வாசி நெல் தான் இருக்குங்க. அதை சுத்தம் பண்ணுறதுக்கு இது ஒரு தூத்துற மெத்தடுங்க. முதல்ல சொன்னோம்லங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா காற்றடிச்சா மட்டும்தான் தூத்த முடியும். அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு அடிச்சுது. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அடிச்சுதுங்க. சரி, அந்த சமயத்தில் நாங்கள் எல்லாம் தூத்தி போட்டோம்.
முறத்தில் நெல்லை வளைச்சு தலைக்கு மேலே தூக்கி வீசினோம்னா நல்ல நெல் மட்டும் கீழே விழுகுங்க. மீதி இந்த சங்காயம் கருக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அக்கடை போய் விழுந்துடும். அந்த நல்ல நெல்லை மட்டும் கூட்டி நாம் ராசி கூட்டி வச்சிடலாங்க. கடைசியில் எல்லா வேலையும் முடிச்சு போட்டு வளத்தில் அளக்கிற போது அத்தனை சந்தோஷமாக இருக்குங்க. அது சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லைங்க, அனுபவப்பட்டால் மட்டும்தான் புரியும். பார்த்தீங்கன்னா இது முதல் நல்ல நெல்லுங்க. கடைசியில் தாம் போட்டி வளைச்சோம்லங்க, அந்த நெல் பார்த்தீங்கன்னா பில்லடி நெல்லுன்னு சொல்லுவாங்க. இதோட இது ஃபஸ்ட் குவாலிட்டினா செகண்ட் குவாலிட்டின்னு வச்சுக்குவாங்க. அதையும் நிறைய பேர் சாப்பாட்டுக்கு வச்சுக்குவாங்க. நான் முதல் தட்டு நெல்லை பார்த்தீங்கன்னா விதைக்காக கொடுக்கலான்னு இருக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க விதை வேணும்னு சொல்லிட்டு. இத்தனைக்கும் மிஷினில் இருக்கிறத விட கையில் தட்டின நெல்லுக்கு பார்த்தீங்கன்னா மதிப்பு அதிகம். இதெல்லாம் பண்ணுறதை பார்த்துட்டு நிறைய பேர் விதை நெல் வேணும், நானும் நம்ம வயலில் போடுறேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளால் நிறைய பேர் இயற்கைக்கு மாறுறாங்கன்னா ஒரு நல்ல விஷயந்தாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம விதைக்காகவே கொடுக்கலாங்க. வீட்டுக்கு கொஞ்சம் வச்சு போட்டு மீதியெல்லாம் விதை நெல்லாவே கொடுக்கலான்ட்டு இருக்கிறோம். உங்களுக்கும் இந்த விதை நெல் வேணும்னா கீழே நம்பர் கொடுத்துருக்குறேங்க, அதுக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா வாங்கிக்கலாங்க. இந்த நெல்லை அறுக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு நிறைய பேர் சொல்லி வச்சுட்டாங்க. அது போக கொஞ்சம் தான் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாங்கிக்கலாங்க. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எத்தனை மூட்டை வந்தது, அது வள்ளத்து கணக்கில் எத்தனை, எடை கணக்கில் எத்தனைன்னு சொல்லி கரெக்டாக சொல்கிறேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன போட்டு விளைய வச்சோம் அதெல்லாம் தெளிவாக ஒரு ஒரு வீடியோ போடுறேங்க. தொடர்ந்து பார்க்கணும்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்ருங்க. எல்லா வேலையும் முடிஞ்சதுங்க. அடுத்தது பில்லு இருக்குது இல்லைங்க, நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு ஆயிடுச்சு, நீ மாட்டுக்கு வேணும்லங்க, அதுக்காக தாங்க. அந்த பில்லெல்லாம் பார்த்தீங்கன்னா கை கத்தை தான் கட்டலான் இருந்தோம். ஆளுக்கு ரெண்டு மூணு நாளாக கூப்பிட்டு வரவே இல்லைங்க. மழை வேறு வர மாதிரி இருந்தது. சரி மிஷினை விட்டே கட்டிடலான்னு சொல்லி போட்டு மிஷினை வர சொல்லிட்டேங்க. அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டுறதுக்கு சிரமம், ஏன்னா வளர்த்திராகமில்லங்க, அதனால் கொஞ்சம் மெதுவாக தான் கட்டினாங்க. எப்படியோ எல்லா வேலையும் முடிஞ்சதுங்க. நெல்லும் பில்லும் சந்தோஷமாக வீடு போய் சேர்ந்துருச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை மட்டும் போட்டுருங்க. தொடர்ந்து பார்க்கணும்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.